Hey guys, good morning, welcome back to Prithvi Lifestyle. இன்னைக்கு ஆஷாட நவராத்திரி அஞ்சாவது நாள். மூணாவது நாளில் அம்மாவுக்கு நம்ம வீட்டில் என்ன அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணியிருக்கோன்னு உங்களுக்கு கூட இந்த வீடியோ ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னைக்கு அஞ்சாவது நாள் நாள் இன்னைக்கு பஞ்சமியும் வந்திருக்குது, வளர்ப்பிறை பஞ்சமி. பூஜை வீட்டில் எப்படி பண்ணணும்னு அந்த வீடியோவும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
என்னோடய டே வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. நிலவாசப்படியில் கோலம் போட்டு விளக்கேற்றின்னு இருக்கேன். விளக்கேற்றும் போது எப்போவுமே குலதெய்வத்தை நினச்சிக்கணும். குலதெய்வத்தை குலதெய்வம் தான் நிலவாசப்படியில் இருப்பாங்கன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவும் கூட சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து ஆஷாட நவராத்திரியில் மூணாவது நாள். இன்றைக்கி வந்து வாராகி அம்மா உன்மத்த பைரவின்னு சொல்லுவாங்க, உன்மத்த வாராகின்னும் சொல்லுவாங்க சில பேர். அந்த அம்மா வந்து அந்த வடிவத்தில் இருப்பாங்க. உன்மத்த பைரவியே, உன்மத்த வாராகின்னு கூட சொல்லுவாங்க அந்த அம்மா பேர். இன்றைக்கி பஞ்சமினால் அஞ்சு விளக்கு ஏற்றின்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதில் நிறைய குறை எதே இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த அம்மா பூஜையை வந்து நான் அஞ்சு வருஷமாக தான் கொண்டாடின்னு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சது தான் உங்கள் கூட ஷேர் பண்ணின்னு இருக்கேன். அப்புறம் இந்த அம்மாவோட மந்திரம், இந்த பைரவியோட மந்திரம் நான் சொல்கிறேன். உன்மத்த பைரவியே பாதுகாப்பா மரம் ஸ்வாஹா. இந்த அம்மாவோட முக்கிய குறிப்பு பாதுகாப்பு தான். நம்ம எந்த வேலைக்கு போனாலும் நம்மளுக்கு மெயின் பாதுகாப்பு இருக்கணும். நீங்கள் நினச்ச நேரத்தில் வராகி அம்மா வருவாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மந்திரத்தை சொன்னால் நம்மளுக்கு அவ அந்த அம்மா துணையாக ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். அதனால இந்த மந்திரத்தை எந்த வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டு போகலாம். இன்றைக்கி பஞ்சமினால் நம்ம அஞ்சு தீபத்தை ஏற்றி அம்மாவை நல்லா வழிபட்டுக்கலாம். இன்றைக்கி இன்றைக்கி நெய்வேத்தியமாக மாதுளம்பழம், அப்புறம் கமலா ஆரஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் பூ வந்து வெள்ளை பூ வச்சுருக்கேன். வெள்ளை பூவில் அஞ்சு முகம் வர பூ வச்சுருக்கேன். அப்படின்னா மல்லி அஞ்சு சுற்று மல்லிகை அந்த மாதிரி வைக்கலாம். நான் இங்கே பக்கத்தில் வெள்ளை பூ கிடைக்கும், அதனால அது வச்சுருக்கேன். மஞ்சள் அர்ச்சனை பண்ணி மஞ்சள் அர்ச்சனை பண்ணியிருக்க மஞ்சாவை வந்து நான் முகத்துக்கு தேய்ச்சிக்குவேன். எங்கேனா போகிறப்போ நான் நெத்தியில் வச்சுன்னு போவேன். இந்த மாதிரி இந்த மஞ்சளை யூஸ் பண்ணுவேன். இப்போ தீபாரத்தனை காட்டிக்கலாம் அம்மாவுக்கு. தீபாரத்தனை காட்டும் போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த அழகை சொல்ல முடியல. எனக்கு மஞ்சள் கிழங்கு கிடைக்காததுனால மஞ்சள் செடி எடுத்துக்கின்னு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், அதுக்கு பூ கூட சுற்றி இருக்கேன். அந்த அம்மா வாராகி அம்மாவே அந்த மஞ்சள் கிழங்குல இருக்கிற மாதிரி நான் எனக்கு எப்போவுமே தோணும். எங்கள் வீட்டில் அஞ்சு வருஷமாக எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி தான் நான் பூஜை பண்ணின்னு இருக்கேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரம் வாராகி அம்மாவை நினச்சிக்கின்னு மெடிடேஷன் பண்ணுவேன். எப்போவுமே மெடிடேஷன் பண்ணுறதுனால நம்ம நினச்ச காரியம் இந்த பிரபஞ்சம் சீக்கிரமாகவே நடத்தி கொடுக்கும். நம்ம மெடிடேஷன் பண்ணால் ரொம்ப நல்லது. ஒரு சின்ன தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணாவே நம்ம மைண்டும் ப்ளசண்ட்டாக இருக்கும். நமக்கு நினச்ச காரியம் சீக்கிரமாகவே நடக்கும்னு சொல்லுவாங்க.
நானும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த ஆஷாட நவராத்திரியில் மெயினு மெடிடேஷன், கான்சன்ட்ரேஷன், அது ரெட்டிப்பு பலனாக கொடுக்கும் இந்த ஆஷாட நவராத்திரியில். எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிருத்வி லைஃப் ஸ்டைலுக்கு. Thank you.